நீங்க தான் சொன்னீங்களா tattoo போட்டா நல்லா, அவங்க வந்து என்ன போய் சொல்லி வச்சிருக்காங்க. நான் தான் போட்டு ஃபோர்ஸ் பண்ணேன் அவங்கள போட்டுக்கோங்க அப்படின்ட்டு ஃபோர்ஸ் பண்ணேன், அங்கே போய் சொல்லி வச்சிருக்காங்க அவங்க. யாரை கேட்டுமா நீ போட்ட? ஏன்னா எங்கள் பசங்களை வந்து நாங்கள் நம்பி விட்றோம், நீங்கள் உங்கள் வீட்லேயும் உங்களை அந்த மாதிரி தானே சொல்லி வளர்த்துருப்பாங்க, நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு நாலேஜ் இல்லையா அப்படிலாம் திட்டுறாங்க. ஒரு ஒரு லேடிஸ் அந்த மாதிரி தான் வந்தாங்க. வந்துட்டு அவங்க இந்த மாதிரி ஃபேஸில் அவங்களுக்கு விட்டிலிகோ ஸ்டார்டிங் ஃபேஸு, கவலைப்படாதீங்க, உங்கள் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்க் இருக்குது, அதுக்கப்புறம் மிஷின் நம்ம tattoo போடுறோம் இல்லையா, அதை வச்சு நம்ம பர்மனெண்ட்டாக பண்ணி விட்டுருவோம்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு வந்து அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பொண்ணு அதே மாதிரி தான் பிரெஸ்ட்டில் வந்து tattoo போட்டு அவங்க வீட்லேயே, நம்மளே அழைக்க வேணாம், அவங்க வீட்லேயே அழைச்சிட்டாங்களாம் சூடு வச்சு.
ம்.
மெயில் தான் பீன் போட்டீங்க, உங்கள் ஃபியான்சே பேருன்னு சொல்லிட்டு தானே போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ம்.
அவங்கள லவ் பண்ணம்மா சின்சியரா போயிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபீலிங்.
அச்சச்சோ!
என்ன பண்ணும், கவரப் பண்ணுமா இல்லை வந்து வேற ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க வந்து சொன்னாங்க பிரியாணின்னு போட்டுருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியாணி. ஃபேராக இருக்கவங்க ஐயோ இவங்க நல்லா ஃபேராக இருக்காங்களே அப்படிதான் ஸ்கூல் டைமில் வந்து நீ வந்து இந்த மிலாக்கர்னு ஒரு க்ரீம் இருக்குது அதை போடு செம்ம வெள்ளையாயிடுவ நீ அப்படின்ட்டு நம்ம ஆசையை கிளப்பிட்டாங்க லெவல்த்தில்.
ம்.
ஓகே நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்ட்டு போட்டு ஃபுல்லாக அலர்ஜி ஆயிடுச்சு. டெர்மட்டாலஜிஸ்ட் ஃபீஸே வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு, ஃபிஃப்டீன் கே ஆயிடுச்சு. அதே மாதிரி சுகர் பேஷண்ட் வருவாங்க, அதில் வந்து ஒரு ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, மிடில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம tattoo பண்ணி விடுவோம்.
ம். ஆமா.
ஏன்னா அவங்க ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு லைட்டாக ஒரு டாட் மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டுக்கு அப்புறம் தான். ஏன்னா நம்ம ஒரு நீடில் இப்படி கோடு நம்ம மிஷின் வச்சு போட்டாலே லைட்டாக வலிக்குதுன்றோம், நீடில் வச்சு டொக் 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 ஒரு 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 இதுக்கு ஒரு ஒரு இது வரும். அப்போ வந்து என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து நெறி கட்டும், ஃபீவர் வரும்.
ம்.
அப்போ இருக்கனால இப்போ எல்லாம் அப்படி ஒரு ரூமர் கொண்டு வந்துடுறாங்க. ட்ரெஸ்ல வந்து அவங்க ஃபியான்சே, அதாவது ஃபியான்சே ஆக போறவங்களோட பேரை வந்து போட்டு போனாங்க. அடுத்த ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா வேற ஒரு பையன், வேற ஒரு லெட்டர்.
இப்ப வந்துட்டு நெறைய பேர் வீட்ல வந்துட்டு அ கேட்காம tattoo போட்டுருக்காங்க. உங்ககிட்ட வந்து அத சொல்ல மாட்டாங்க. நான் வீட்ல சொல்லல அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வந்துட்டு சொல்லிருவாங்க. tattoo போட்டு முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாள்ல வந்துட்டு அவங்க வீட்ல தெரிஞ்சிரும். எப்படியும் ரொம்ப நாள் மறைச்சு வைக்க முடியாது.
கண்டிப்பா.
தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்ல இருந்து வந்து உங்கள்ட்ட வந்து சண்ட போட்டுருக்காங்களா? "இவளுக்கு தான் அறிவு இல்ல. நீ ஏம்மா போட்டு விட்ட?" அப்படிலாம் கேட்டுருக்காங்களா?
ஓ இருக்காங்க. அதான் இந்த கேள்விக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து எப்படின்னா ஒரு ஒரு பொண்ணு அப்படிதான், ஒரு எயிட்டீன் தான் அவங்களுக்கு ஏஜ்.
ம்.
அவங்க வந்து போட்டுட்டாங்க, tattoo போட்டுட்டாங்க. போட்டுட்டு அதுவும் வந்து போட்டுட்டு அவங்க வீட்டில் வந்து நான் பெண்ணில் தான்மா எழுதியிருக்கேன் சும்மா அப்படி இப்படின்ட்டு அதை சொல்லியிருக்காங்க போல். அந்த அக் அவங்க வந்து ஏன்னா செகண்ட் டைம் வந்தாங்க, அதனால அந்த ஸ்டோரி சொன்னாங்க என்கிட்ட. இந்த மாதிரி tattoo வந்து பெண்ணில் தான்மா போட்டேன், நீ எப்படி பெண்ணில் போடுவ அப்படின்ட்டு அவங்க வீட்டில் தேய்ச்சி அதெல்லாம் பார்த்துருக்காங்க.
தேய்ச்சு பார்த்துருக்கேன்.
பார்த்துட்டு ஓகே இந்த பொண்ணு tattoo போட்டிருக்கு. வா வா வான்ட்டு இங்க கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்துட்டு நீ தான் போட்டியாமே? யார கேட்டும்மா நீ போட்ட? ஏன்னா எங்க பசங்கள வந்து நாங்க நம்பி விட்றோம். நீங்க உங்க வீட்லயும் உங்கள அந்த மாதிரி தானே சொல்லி வளர்த்துருப்பாங்க. நீங்க சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு நாலேட்ஜ் இல்லையா? அப்படிலாம் திட்டுறாங்க. ஐயோ! நாங்க என்னங்க பண்ணோம்? நாங்க வந்து ஃபர்ஸ்ட்டே அந்த பொண்ணு வந்து எயிட்டீன் நாங்க வந்து கேட்டுருவோம் ஏஜ் என்ன?
ம்.
ஏன்னா ஸ்கூல் பசங்களுக்குலாம் tattoo அலோட் கிடையாது இங்க. அதே மாரி அ அந்த பொண்ணு வந்து கே சொன்னோனே அ எயிட்டீன் அப்படின்னுச்சு. சரி எயிட்டீன் எயிட்டீன் ஆயிடுச்சு. ஓகே மேஜர் தானே.
ஸோ ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு tattoo போடுறதுக்கு.
ஆ இருக்கு, இருக்கு, இருக்கு.
ஓகே.
ஏன்னா வந்து ஸ்கூல்ல வந்து அ அலவுட் கிடையாது.
ஓகே.
ஒரு ஸ் ஒரு சில ஸ்கூல்ல அலவுட் பண்றாங்க. ஆனா ஒரு சில ஸ்கூல்ல இல்ல. ஆனாலும் நாங்க என்ன ப்ரிஃபர் பண்ணிடுவோம்னா, அ டீனேஜ் கிடையாது அப்படின்ட்டு ப்ரிஃபர் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
அப்புறம் அங்க அவங்க வந்து "நீ தானம்மா போட்ட. எதுக்கு போட்ட? யார கேட்டு போட்ட?" "உங்க பொண்ணு தாங்க கேட்டோம் நாங்க. அவங்க தான் ஓகேக்கா போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்க என்னக்கா நாங்க என்ன பண்றது?" அப்படின்ட்டு நான் சொல்ட்டேன். சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, "இல்ல நீங்க தான் சொன்னீங்களாம் tattoo போட்டா நல்லா." அவங்க வந்து என்ன போய் சொல்லி வச்சிருக்காங்க. நான் தான் போட்டு ஃபோர்ஸ் பண்ணேன். அவங்கள போட்டுக்கோங்க அப்படின்ட்டு ஃபோர்ஸ் பண்ணேன். அங்க போய் சொல்லி வச்சிருக்காங்க அவங்க.
அச்சச்சோ!
ஆ அப்புறம் அவங்க வந்து பேசி, "ஐயோ! அப்படி கிடையாதும்மா. நான் வந்து ஒரு அவங்க போடுறாங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்டே அவங்களுக்கு சொல்லிடுவேன். வார்ன் பண்ணிருவேன் நானு. ஏன்னா ஒரு டாட்டூன்றது வந்து லைஃப் லாங் இருக்க போறது. அது ப்ரொசீஜர் ரிமூவ் பண்ற ப்ரொசீஜர் ரொம்ப நெறைய இருக்கு. அதனால நாங்க ஃபர்ஸ்ட்டே சொல்லிடுவோம். வந்தாங்க ஒரு கிளையண்ட் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லிடுவோம். வேணாம் போடாதீங்க. இது வந்து ஃப்யூச்சர்ல உங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணும். அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்புறம் அவங்க சரிம்மா, உன் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும்மா. வ கொஞ்சம் இதா பண்ணும்மா அழைக்கிறதுக்கு அப்படின்னோனே லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணி அழைச்சு அனுப்பியாச்சு.
அதுவும் பெயின்ஃபுல் ப்ராசஸா tattoo போடுற மாரி?
ஆமா. அது வந்து லேசர் லைட் இல்லையா? லேசர் லைட்டுன்றது வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு இப்போ ஒரு அடிபட்டிருக்கு.
ம்.
அது மேலேயே அடிபட்டா என்ன ஆகும்?
இன்னும் வலிக்கும்.
ஆ அதுதான் அந்த ஸ்டோரி.
ஓகே. அப்ப tattoo போட்டா திருப்பி அத அழிக்கக்கூடாது. போடுறதுக்கு முன்னாடி ஒண்ணுத்துக்கு ரெண்டு தடவ யோசிச்சுக்கணும்.
ஒரு சி ஆமா. ஏன்னா ஒரு சிலர் வந்து யோசிக்காம போட்டுர்றாங்க. இப்போ வந்து இந்த நாலேட்ஜ் இல்லாத இந்த அ பீச் சைடு அந்த மாரி சைட்லலாம் இருக்குங்க இல்லையா? அதுல வந்து போட்டுர்றாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஜாப் இருக்கு. அந்த மாரி அதனால கொஞ்சம் சில பேர் வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அதனால இப்ப நாங்க சொல்லிடுவோம். நீங்க வந்து ஜாப் ஏதாவது பண்றீங்க, கவர்மெண்ட் ஜாப் பண்ணா அது கிடையாது. tattoo போட மாட்டோம். ஏன்னா வந்து அடுத்த ஒன்ஸ் ஒன்ஸ் போட்டுருவோம். நம்ம திருப்பி நம்மகிட்ட தான் வருவாங்க. அழைச்சிருங்க. எதுக்கு அந்த பெயின் தாங்கிட்டு திருப்பி பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு நாங்க ரெக்கமெண்ட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட்டே சொல்லிடுவோம் நாங்க.
சீரியஸான ஒரு விஷயம் வந்து நம்ம பேசிட்டோம். இதே மாரி ஃபன்னி மூமெண்ட் ந நடந்திருக்கா? லைக் வந்துட்டு இப்போ நெறைய பேர் கப்பிள்ஸ்லாம் வந்துட்டு அவங்க பார்ட்னரோட பேர்லாம் வந்துட்டு எழுதிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டு, மூணு மாசத்துல பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் இத அழிச்சுட்டு எனக்கு அழிச்சு விட்டுருங்க அப்படின்னுவாங்க. அது இல்லாம அடுத்து இன்னொரு ரிலேஷன்ஷிப்குள்ள போனோனே அவங்க பேரும் எழுதணும் அப்படின்னு வந்திருக்காங்களா?
ஓ! நெறைய பேரு நம்ம ஷாப்ல நெறைய பேர் அதுதான் வருவாங்களே. ஏன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து செஸ்ட்ல வந்து அவங்க ப பிரெஸ்ட்ல வந்து அவங்க ஃபியான்சே, அதாவது ஃபியான்சே ஆக போறவங்களோட பேர வந்து போட்டு போனாங்க. அ பேர் இல்ல, இனிஷியல் போட்டாங்க.
ம்.
போட்டுட்டு ஓகே போடுறாங்க. எல்லாம் மேஜர் அ ஒரு கல்யாணம் ஆகுறவங்க அந்த மாரி ஸ்டேஜ் தான். அவங்க கிட்ட போய் அவங்க வந்து வந்தாங்க நம்மகிட்ட வந்து போட்டாங்க. ஒரு நேம் போ அதான் கே இனிஷியல் போட்டாங்க. இனிஷியல் போட்டு அ இந்த மாரி போடணும் அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சுட்டோம். முடிச்சுட்டு போயிட்டாங்க. போயிட்டு அடுத்த ஒரு ஃபோர் மந்த் ஃபைவ் ஃபைவ் மந்த்க்கு அப்புறம் பார்த்தா வேற ஒரு பையன். வேற ஒரு பையன், வேற ஒரு லெட்டர்.
ஓகே.
ஐயோ! ஷாக் ஆயிடுச்சு எனக்கே. நான் வந்து ஓகே நம்ம என்ன கேட்க முடியாதுல்ல. என்னங்க ஒரு ஆள் இன்னொரு ஆளு அப்படிலாம் கேட்க முடியாது. ஓகே நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஓகே வேற ரூட் போல இருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு விட்டுருவோம். அந்த மாரி ஒரு இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பொண்ணு அதே மாரி தான் பிரெஸ்ட்ல வந்து tattoo போட்டு அவங்க வீட்லயே, நம்மளே அழைக்க வேணாம். அவங்க வீட்லயே அழைச்சிட்டாங்களாம். சூடு வச்சு. அந்த மாரிலாம் இருக்கு நெறைய.
இல்ல நான் இப்படி யோசிக்கல. எப்படி அழிச்சாங்க? சூடு வச்சோனே செம்மையா அடி வெளுத்திருப்பாங்க அப்ப.
வெளு வெளுன்னு வெளுத்துரும். யார கேட்டுடி நீ போட்ட இங்க வா. போட்டு முடிச்சிட்டு இருப்பாங்க அந்த பொண்ணு. அப்புறம் அந்த பொண்ணே ஃபோன் பண்ணி, அக்கா நீங்க அழைக்கவே தேவையில்லக்கா எங்க அம்மா. ஏன்னா அந்த பொண்ணு ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி தான் எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணணும்க்கா, எவ்வளோ ஆகும் சார்ஜஸ் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் ஒரு ஒன் வீக் கழிச்சு ஃபோன் பண்றாங்க. அக்கா அக்கா நீங்க அழைக்கவே தேவையில்லக்கா, எங்க அம்மாவே அழைச்சிட்டாங்க. என்னம்மா பண்ணாங்க அப்படின்னா சூடு வச்சுட்டாங்கக்கா. ஐயோ எப்படிம்மா நீ ஃபேஸ் பண்ணாத அப்படின்னோடனே, இல்லைக்கா என்ன பண்றது, எங்க அம்மா கொஞ்சம் டெரர்க்கா அப்படின்னாங்க. சரி ஓகே என்ன பண்றது, நம்மளுக்கு ஒரு இது முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு விட்டாச்சு.
சரி, ஓகே. இப்ப வந்துட்டு இந்த மாரி அழிச்சிட்டு போடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்ப சில பேர் வெறும் இந்த லெட்டர் மட்டும் எழுதிட்டு அ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லுன்னு போட்டுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போட்டுட்டு ஆனா அந்த பெர்சன் கூட அவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. அடுத்து வந்துட்டு ஈன்னு ஒரு பெர்சன் கூட கல்யாணம் ஆகும். ஸோ அத வந்து மாத்துறதுக்கு வந்திருக்காங்களா? எல்ல ஈ மாரி.
இருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ வந்து இப்போ ஒரு பேர் போட்டிருக்காங்க, பி அவங்க இனிஷியல் போட்டிருக்காங்க அப்படின்னா பிரியாணி போட்டு போட்டு போயிட்டு இருக்காங்க. பிரியாணி போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா என்ன ப்ரோ பி போட்டீங்க, அது யார் ப்ரோ அப்படின்னு கே என் ஒரு மெயில் தான், பீன்னு போட்டீங்க உங்க ஃபியான்சே பேருன்னு சொல்லிட்டு தானே போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ம். ம்.
அவங்கள லவ் பண்ணம்மா சின்சியரா போயிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபீலிங்.
அச்சச்சோ!
அதுக்கப்புறம் சரி விடுங்க விடுங்க விடுங்க, இது என்ன பண்ணும், கவர் அப் பண்ணுமா இல்லை வந்து வேற ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க வந்து சொன்னாங்க பிரியாணின்னு போட்டுருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியாணி. ஓ பரவாயில்ல ஓகே, ஒரு பிரேக்கப் ஆனால் கூட ஒரு வேற லெவலுக்கு எடுத்துட்டு போறாரு இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்ட்டு அந்த மாதிரியே போட்டு விட்டாச்சு அவங்களுக்கு.
ஓகே. இது வந்துட்டு அவங்க பண்ற மிஸ்டேக்ஸ்ல வந்துட்டு நீங்க சேஞ்ச் பண்ணி கரெக்ட் பண்ணிடுறீங்க.
ஆ.
நீங்க tattoo போடும்போது ஏதாவது மிஸ்டேக் பண்ணி அத வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா?
கிடையவே கிடையாது. ஏன்னா <laughs> இல்ல அந்த மாதிரி கிடையாது.
டச் வுட் அப்படி நடக்கக்கூடாது. பட் இருந்தாலும் கேட்கிறேன்.
ஏன்னா வந்து அ இப்போ ஒரு ஒரு வரைகிறோம் அப்படின்னா நம்ம அழைச்சிடலாம் ஈஸியா. ஆனா நம்ம ஸ்கின் இது லைஃப் லாங் வர போறது. அதனால நாங்க வந்து போடுறோம், ஒரு tattoo ஒர்க் ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அத வந்து ஓகே நம்ம இப்போ ஒரு ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஃபுல்லா ஃபுல்லா கான்சன்ட்ரேஷன் அதுல மட்டும் தான் இருக்கணும்.
உங்க கைலாம் நடுங்குமே அப்பலாம்.
ஃபர்ஸ்ட் இருந்துச்சு.
ஓகே.
இப்போ வந்து அது அப்படி பழக்கமாயிடுச்சு. அப்படி அது மாரி எதா ஆனா கூட, அத மேனேஜ் பண்றதுக்கு அந்த ஒரு டேலண்ட் இருக்கு நமக்கு.
ஓகே. ஸோ வந்துட்டு அப்படி மேனே ஒரு வேள அப்படி ஆகிருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
அவங்கள்ட்ட வந்துட்டு சொல்லிருவீங்களா? இந்த மாரி அ சாரி சார் இல்லாட்டி சாரி மேம் இந்த மாரி குட்டி மிஸ்டேக் தான். நான் வந்துட்டு இப்படி இப்படி கரெக்ட் பண்ணிறவா? அப்படின்னு நீங்க அவங்கள்ட்ட கேட்பீங்களா? இல்ல சொல்லாம அமைதியா நீங்களே பட்டி டிங்கரிங்லாம் பண்ணிட்டு மாத்தி விட்டுருவீங்களா?
அப்படி நான் இன்னும் அது அந்த மாரி பண்ணதில்ல யாருக்கும். அ ஆனா அந்த மாரி பண்ணா அவங்க கிட்ட கேட்டுக்க வேண்டியது தான். ஓகே இந்த மாரி ஆயிடுச்சு. சாரி அப்படி சொல்லலாம். இல்ல அப்படி வேற யாராவது சண்ட போடுற மாரி அந்த இதெல்லாம் இருந்துச்சுன்னா, வேற என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த டைம்ல தான் யோசிக்கணும் கொஞ்சம்.
சரி ஓகே. இப்ப வந்துட்டு உங்க ஸ்கின் ஆக்சுவலி ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு பார்க்கறதுக்கு. அண்ட் வந்துட்டு உங்க கையில மஞ்சள்லாம் ஒட்டியிருக்கு. டூ கே கிட் தானே?
ஆமா.
மஞ்சள்லாம் போடுறீங்க. வேற எந்த கிரீம்ஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்களா?
கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாவும் இருக்கணும். எனக்கு ட்ரெடிஷ்னலா கொஞ்சம் பிடிக்கும்.
ம்.
நான் வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த பியர்சிங் தான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருசா போட்டிருந்தேன் பியர்சிங்.
ம்.
நான் வந்து ஒரு ஒரு மந்த்துக்கு ஒரு மந்த்துக்கு நான் பியர்சிங் மாத்திட்டு இருப்பேன். ஏன்னா வந்து கேட்பாங்க எல்லாரும், "நீ நல்லா இ இவ்ளோ கம்மல் போட்டிருக்க, பழைய காலத்து ஸ்டைல் மாரி" அப்படின்னு. அப்புறம் மூக்கு குத்திருக்க அப்படிலாம் கேட்பாங்க. எனக்கு அது புடிச்சிருக்கு. எனக்கு நான் அதுக்கு லைக் பண்றேன். அ ஒரு பிளேஸ் போறோம் இப்போ மால், ஃபீனிக்ஸ் மால் அது மாரி போனோம் அப்படின்னா, அதுக்கேத்த மாரி ட்ரெஸ் பண்ணுவேன். ஓகே ஒரு ஒரு பக்தியான மூட்ல இருக்கேன் அப்படி எனக்கு அந்த மாரி அந்த இது வந்துச்சுன்னா, அதுக்கேத்த மாரி நான் பண்ணி
ஓகே. உங்க எவ்ரிடே ஸ்கின் கேர் ரொட்டீன் அத சொல்லுங்க. நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஸ்கின் கேர்
எங்களுக்கும் தேவைப்படும்.
ஸ்கின் கேர் ரொட்டீன் வந்து நான் வந்து ஃபேஸ் வாஷ், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன் அவ்வளோதான். அது மட்டும் தான். நைட், மார்னிங் அவ்வளோதான். வேற எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன்.
வேற ஏதாவது யூஸ் பண்ணி ஏதாவது ஆகியிருக்கா உங்களுக்கு? லைக் இந்த அலர்ஜி மாரி அந்த மாரிலாம்?
ஆ இருக்கு. நம்ம கொஞ்சம் நான் டஸ்கி ஸ்கின்னு.
ம்.
நம்ம எல்லாரும் பார்க்குறோம் ஃபேரா இருக்கவங்க, ஐயோ! இவங்க நல்லா ஃபேரா இருக்காங்களே! அப்படிதான் ஸ்கூல் டைம்ல வந்து, நீ வந்து இந்த மிலாக்கர்ன்னு ஒரு கிரீம் இருக்கு. அத போடு செம்ம வெள்ளையாயிடுவ நீ அப்படின்ட்டு நம்ம ஆசைய கெளப்பிட்டாங்க லெவல்த்ல.
ம்.
ஓகே நம்ம இப்ப ட்ரை பண்றோம் அப்படின்ட்டு போட்டு ஃபுல்லா அலர்ஜி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அத தூக்கி போட்டு அது அந்த டெர்மடாலஜிஸ்ட் ஃபீஸே வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு.
ம்.
ஃபிஃப்டீன் கே ஆயிடுச்சு. அதுக்கு ஸ்பெண்ட் பண்றதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ஐயோ கடவுளே! அதனால தான் இப்போ மஞ்சள் அதுக்கு போயாச்சு.
ஓகே.
ம்.
இந்த அலர்ஜின்னு சொன்னது தான் ஒண்ணு டக்குன்னு ஞாபகம் வருது. இப்போ வந்துட்டு டாட்டூ உங்கள்ட்ட வந்து போட்டுட்டு போயிடுறாங்க.
ம்.
லைக் அவங்க பேட்ச் டெஸ்ட்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் டாட்டூ போட்டுட்டு, இந்த ஆஃப்டர் கேர்லாம் வந்துட்டு அவங்க பார்த்துட்டு தான் போடுறாங்க. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு வந்துட்டு அ இன்ஃபெக்ஷன் ஆகிருது, அலர்ஜி ஆகிருது. ஆனதுக்கப்புறம் உங்கனால தான் ஆச்சு அப்படின்னு வந்து உங்கள்ட்ட சண்டை போட்டுருக்காங்களா?
அந்த மாரி கிடையாது. நாங்க வந்து ஏன்னா இப்போ நம்ம ஹெல்த்தும் பார்க்கணும். ஒரு கிளையண்ட் வராங்கன்னா, அவங்கள ஹெல்த் பார்க்கணும். ஓகே. இவங்களுக்கு போட்டா இவங்களுக்கு செட் ஆகும். அதே மாரி சுகர் பேஷண்ட் வருவாங்க.
ம்.
அதுல வந்து ஒரு ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா?
அந்த ரொம்ப புவர் ஸ்டேஜ்ல போகாம ந மிடில்ல இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு வந்து நம்ம tattoo பண்ணி விடுவோம். ஏன்னா, அவங்க ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கும் அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும். அவங்க சொல்லிடுவாங்க, இந்த மாரி எனக்கு சுகர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு லைட்டா ஒரு டாட் மாரி வச்சுட்டு, நெக்ஸ்ட் டே அது எ- எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டுக்கு அப்புறம் தான் ஒரு அலர்ஜி ஸ்கின்னா இருக்கும் இருந்தாலுமே அவங்களுக்கும் அந்த மாரி ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தான் அவங்கள வர சொல்லுவோம். அதே மாரி இப்போ அவங்க போடுறாங்கன்னா, ஒரு லெட்டர் மாரி, ஓகே இவங்க போடுற போட்டுக்கிறீங்க அப்படின்ட்டு லெட்டர் மாரி நாங்க வாங்கி வச்சுப்போம் முன்னாடியே.
ம்.
ஏன்னா நம்மளோட சேஃப்டியும் முக்கியம்.
ஓகே. ம்.
அவங்களும் ஓகே நம்பி நம்ம போலாம் அப்படின்ட்டு வருவாங்க. அந்த மாரி.
அந்த ஒரு இன்சிடென்ட் அவ அவ தான் வந்துட்டு போட்டு போயிட்டா. நீ வந்து பண்ண அப்பத்துலருந்து இந்த டாக்குமெண்ட்.
ஆ எ அதே மாரி தான் இப்போ ரீசென்ட்டா அந்த அ காது கி- ஷி- சீவு புடிச்சு அந்த ஸ்வெல் ஆகி அது மாரி ஒரு கதை வந்துச்சு நியூஸ்ல கேரளால.
ஆமா. ஆ. ம், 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 ம்.
அ- அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு ஹியூமன் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட செல்ஃப் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு வாட்டி அது பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அது ரெக்கவர் ஆகுறது ரொம்ப கஷ்டம். அதனால நாங்கள் முன்னாடியே சொல்லிடுவோம். முன்னாடியே ஒரு பேட்ச் டெஸ்ட் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓகே நீங்கள் போடுறதுக்கு தயார், நீங்கள் வந்துருங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து டேட் கொடுத்துருவோம். ஓகே இந்த டைமில் வாங்க, இப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட முன்னாடியே நாங்கள் சொல்லிடுவோம். அந்த மாதிரியும் இருக்குது.
ஓகே. இப்போ ஸ்கின் கேர் ரொட்டீன் சொல்லிட்டீங்க. ஹேர் கேர் ரொட்டீன் என்ன?
ஹேர் கேர் வந்து நான் எதுவுமே வெறும் ஷாம்பு, சீரம் அவ்வளோதான்.
ப்ளோ ட்ரை பண்ணுவீங்களோ அடிக்கடி?
ஆஹா, அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். என் ரியல் ஹேரே அப்படிதான் கேர்லியா.
வழக்கமா ஷாம்பூ, கண்டிஷனர், சீரம் அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
வேற எதுவுமே போட அப்புறம் எப்படிங்க இப்படி புசு புசுன்னு வருது?
வேற எதுவுமே போட மாட்டேன். இப்போ கலர் பண்ணுவேன். எனக்கு கலர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஏன்னா ஆ ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் இருக்காங்க, அவங்கள மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஓகே ஒரு டிஃப்ரெண்ட் காட்டணும் அப்படின்ட்டு தான் நம்ம பியர்சிங் பண்ணுறது, கலர் பண்ணுறது. அதே மாதிரி நம்ம வீட்லேயும் அலோட் கிடையாது அது.
ஓகே.
அதனால ஓகே அப்படின்னு விட்டாச்சு.
ஓகே. இப்போ வந்துட்டு நீங்க tattoo artist. பட் tattoo வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு பழைய காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அது tattoo கிடையாது. பச்சை குத்துறதுன்னுவாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா?
ம்.
இல்லாட்டி ரெண்டும் ஒண்ணு தானா?
நெறையவே டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஓகே.
ஏன்னா, இப்போ வந்து அவங்க அந்த இதுல வந்து இங்க் வந்து அவங்களே அந்த அ பல்லி முட்டை இருக்கும் இல்லையா? அது. அதுக்கப்புறம் அந்த சார்கோல் இருக்கு இல்லையா? அது. அதெல்லாம் போட்டு அப்பவே தயார் பண்ணி, ஒரு ஊசி வச்சு, அந்த ஒரு கட்டைய வச்சு டக் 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 அந்த மாரி பண்றது. அந்த மாரிலாம் இருந்தது. இப்போ வந்து என்னன்னா, நம்ம ஃபாரின்லேருந்து கொஞ்சம் கடன் வாங்கி, இப்போ அது போயிட்டுருக்கு. ஏன்னா, அது வந்து ரொம்ப பெயின் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு நீடில்ல இப்படி கோடு நம்ம மிஷின் வச்சு போட்டாலே லைட்டா வலிக்குதுன்றோம். நீடில் வச்சு டொக் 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 ஒரு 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 இதுக்கு ஒரு ஒரு இது வரும். அப்போ வந்து என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து நெறி கட்டும்.
ம்.
ஃபீவர் வரும். அப்போ இருக்கனால இப்போ எல்லாம் அப்படி ஒரு ரூமர் கொண்டு வந்துடுறாங்க. நீ tattoo போட்டனா வந்து ஜுரம் வரும், நீ போடாத. ஏன் அப்படி சொல்றாங்கன்னே தெரியல. அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. ஃபர்ஸ்ட் இருந்துச்சு அந்த மாதிரி, இப்போ அந்த மாதிரி கிடையாது.
ம்.
எல்லாமே எப்படின்னா நம்ம வந்து அஹ், எல்லாமே சொல்லிடுவோம். இப்போ ஆஃப்டர் கேர் வந்து எல்லாமே சொல்லிடுவோம். நீங்கள் tattoo போட்டக்கப்புறம் இப்படி இருக்கணும், இது பண்ணக்கூடாது, தண்ணி படக்கூடாது, சோப் படக்கூடாது, அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லிட்டு தான் நாங்கள் அவங்க அவங்கள அனுப்புவோம்.
ஓகே.
அதனால் இப்போ போடுற tattoo பயப்பட வேணாம், பயப்படாமல் போடலாம்.
ஓகே. பச்சை குத்துறதுக்குன்னா பயப்படணும். அந்த பல்லி முட்டெல்லாம் வரும்.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
ஓகே. அ இப்போ வந்துட்டு ஃபேஷன் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா இருக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில. ஸோ நெறைய பேருக்கு வந்துட்டு இந்த விட்டிலிகோ அப்படின்ற ஒரு இருக்கிற பெர்சன்லாம் வந்துட்டு அந்த டிஸ்கலரேஷனுக்கு மறைக்கிறதுக்காக உங்கள்ட்ட tattoo போடலாம் வருவாங்கல்ல. அது அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஐப்ரோஸ் கூட கொஞ்சம் நல்லா திக்கா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐப்ரோ ஃபில்லிங்கு, இந்த பால்டிங் ஆகுது நாங்க வந்துட்டு tattoo போடுறது, அதெல்லாம் வந்துட்டு நீங்க பண்றீங்களா?
நிறைய பண்ணியிருக்கோம் நம்ம.
ஓகே.
ஏன்னா விட்டிலிகோன்றது வந்து அ- அவங்க வந்து அவங்களே செல்ஃப் கான்ஃபிடென்ட் எடுக்க மாட்றாங்க. ஒரு சிலர் வந்து ஓகே நம்மளுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, இது நம்ம என்ன பண்றது தெரியாம அவங்க வெளியே வந்துடுறாங்க. ஒரு சிலர் அந்த இதுக்குள்ள போயிடுறாங்க, அந்த சுச்சுவேஷனுக்குள்ள போயிடுறாங்கன்னா அவங்களால வெளியே வர முடியல. அப்ப என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட வந்துட்டு ஆஹ் ஒரு ஒரு லேடிஸ் அந்த மாதிரி தான் வந்தாங்க. வந்துட்டு அவங்க இந்த மாதிரி ஃபேஸ்ல அவங்களுக்கு விட்டிலிகோ ஸ்டார்டிங் ஃபேஸு அவங்க வந்து என்கிட்ட ரிமூவ் பண்ணியே காட்டினாங்க.
ம்.
அவங்க வந்து அது வரையும் ஃபவுண்டேஷன் போட்டு போட்டிருந்தாங்க. அப்போ எனக்கு ரிமூவ் பண்ணி காமிச்சாங்க. காமிச்சோடனே நான் வந்து ஓகே, இது நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்க் இருக்குது, அதை வச்சு நம்ம பேட்ச் பண்ணிக்கலாம்.
ஓ! அப்போ டிஃபரண்ட் ஸ்கின் டோன்ஸ்க்கு ஏத்த கலர்டு இங்க் வச்சிருக்கீங்க.
ம் ம் எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஏன்னா அது வந்து ஒரு அது வந்து மேக்கப் அந்த மாதிரி ஆகிடும்.
ம்.
பர்மனன்ட் கிடையாது, டெம்ப்ரவரி. நீங்கள் எப்போ வேணும்னா வந்து பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்லுவேன். ஏன்னா ஐப்ரோ ஃபில், மைக்ரோ பிளேடிங், அதுக்கப்புறம் லிப் கலரிங், ஐலைனர், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
ஐலைனர் கூடவா?
ம் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. எதுவுமே இல்லாதது இல்லை. இப்போ நீங்கள் இருக்கீங்க, எல்லாமே டெய்லியும் போடுற மாதிரி உங்களுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா? அது வேண்டாம், எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மந்த் ஒரு மந்த்க்கு அப்புறம் அந்த மாதிரி வேணும், எனக்கு ரொம்ப டெய்லி போடுறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, வாங்க கவலையே படாதீங்க, இங்கே இங்கே இருக்குது அந்த மாதிரி இருக்குது. மைக்ரோ பிளேடிங் இருக்குது, ஐலைனர் இருக்குது, லிப் கலரிங் இருக்குது, ஃபவுண்டேஷன் கூட இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே. இப்போ வந்துட்டு மைக்ரோ பிளேடிங்னா நீங்க ஐப்ரோ ஃபில்லிங் அதானே சொல்றீங்க.
ம்.
ஸோ அது பண்ணும்போது நீங்க அங்க இருக்க ஹேர ரிமூவ் பண்ணிட்டு அ அந்த ஷேப் கொண்டு வருவீங்களா? இல்லாட்டி அது மேலேயே நீங்க வந்துட்டு பண்ணுவீங்களா?
ஒரு ஸ்கில் ஒரு சி- ஒரு சிலருக்கு வந்து என்ன எப்படின்னா, நம்ம சின்ன வயசுல ஸ்கார் ஆயிடும் இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இங் அந்த நீடில் இங்கு, அதுக்கப்புறம் மிஷின், நம்ம tattoo போடுறோம் இல்லையா, அதை வச்சு நம்ம பர்மனண்ட்டாக பண்ணி விட்டுருவோம்.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம மிஷின்லேயே பண்ணி விட்டுருவோம்.
ம்.
இல்லை எனக்கு வந்து கொஞ்ச நாள் ஒரு கொஞ்சம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் டெம்ப்ரவரியாக டெம்ப்ரவரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறோம், மைக்ரோ பிளேடிங் ஆப்ஷன் கொடுப்போம்.
டெம்பரரியா ஒரு த்ரீ டூ ஃபோர் மந்த்ஸ்.
மைக்ரோ பிளேடிங் வந்து அது வந்து ஒரு ஒரு பென் மாரி இருக்கும். அத வந்து நம்ம ஃபில் அப் பண்ணிக்கலாம். அந்த மாரி இருக்கு.
இப்ப ஐப்ரோ பென்சில் வச்சு ஃபில் பண்ற மாரி நீங்க அது பண்ணுவீங்க.
ஆமா, ஆமா. நம்ம ரிமூவ்லாம் பண்ண வேணாம் ஹேர.
அது வலிக்கலாம் அது. ஓகே.
நம்ம அவங்க ஹேர் வச்சு நேச்சுரலா நம்ம ஹேர் மாரி பண்ணி, அவங்களுக்கு நல்லா சூப்பரா.
ஓகே. இப்போ நீங்க வந்துட்டு டெம்பரரியா பண்றதுக்கு வந்துட்டு ஹேர்லாம் ரிமூவ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க. அதே பெர்மனன்ட்டா பண்ணணும்னு சொல்றப்ப ஹேர் ரிமூவ் பண்ணிருவீங்களா?
ஹேர் வந்து இருக்கும். ஒ நம்ம வந்து ஸ்கேல்ப் இப்போ வந்து பால்னஸ் இருக்கு. அப்படி அப்படி அவங்களுக்கு என்ன பண்ணிடுவோம், அவங்கள மொட்டை அடிக்க சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம அத இப்போ இங்க பால்னஸ் இருக்கு அப்படின்னா, இப்போ ஹேர் வர மாரி ஒரு டெக்ஸ்சர் அந்த மாரி குடுக்கணும். ஹேர் வர மாரி, ஹேரே இருக்க மாரிலாம் பண்ண மாட்டோம்.
ஓகே.
அதுலேருந்து ஹேர் நம்மளுக்கு க்ரோ ஆகுற மாரி, அந்த மாரி வேணும்னா நம்ம பண்ணி குடுக்கலாம்.
அந்த இடத்துல ஹேர் இருக்கிற மாரி நீங்க வந்துட்டு பண்ணி குடுத்துருவீங்க.
ஆ ஆமா, ஆமா. இப்போ அவங்க மொட்டை அடிச்சாங்கன்னா, அது அப்படியே ஒரு ஹேர் இருக்க மாரி, ஒரு லைட்டா இப்போ ஒரு த்ரீ டூ டேஸ் விட்டா ஒரு ஹேர் வர மாரி இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த ஒரு இது மாரி நம்ம கிரியேட் பண்ணி குடுத்துருவோம் அவங்களுக்கு.
ஓகே. இப்போ விட்டிலிகோ இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த பர்ட்டிகுலர் பேட்ச்ல மட்டும் நீங்க வந்துட்டு கலர் பண்ணி விட்டுருவீங்க. டாட்டூ மாரி போட்டுருவீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. பட் அது வந்துட்டு அந்த ஒரு இடத்துல மட்டும் இருக்காதுல்ல. அது ஸ்ப்ரெட் ஆகும்ல.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ திருப்பி அவங்க வந்து வந்து போட்டுட்டு இருக்கிற மாரி ஆகிருமோ?
ஒரு அ ஒரு கட்டத்தில அவங்களுக்கு வந்து ஃபுல்லாவே பாடி ஃபுல்லாவே அந்த மாரி ஒயிட் பேட்ச் ஃபுல்லாவே ஆயிடும். அ ஆனா எனக்கு இப்போதைக்கு எங்கன்னா வெளிய போ முடியல, எனக்கு ஒரு மாரி இதா இருக்கு, அன்ஃப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்றவங்களுக்கு மட்டும் நம்ம அந்த மாரி பண்ணி குடுத்துருவோம். ஒரு சிலர் வரமாட்டாங்க, ஒரு சிலர் வருவாங்க. ஏன்னா இப்ப எனக்கு கையில இப்ப தான் ஸ்டார்ட் ஆவுது. ஒரு ஒரு ஜென் மே மென்னுக்கு நிப்பிள்ல அந் அந்த விட்லிகோ வந்து ஸ்டார்ட்டிங். அப்போ அவங்களுக்கு அந்த கலர்ல ஸ் அ டாட்டூ பண்ணி அவங்களுக்கு பண்ணி குடுத்தோம்.
ஓகே.
ம்.
இப்போ இந்த விட்டிலிகோலாம் ஃபேஸ்ல வருது அப்படின்னா அது பண்ணலாம். ஸோ அது வந்துட்டு ஃபேஷியல் டாட்டூன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஃபேஷியல் டாட்டூனா அந்த டிசைன்ஸ்லாம் போடுறது. இந்த ஹேங் ஓவர் படத்துல ஸ்டூ கேரக்டர் வர மாரி.
ஆம்.
அதெல்லாம் வந்துட்டு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா? லைக் அதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா?
ஒரு ஒரு மைண்ட் தாட் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாரி இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து சின்ன சின்னதா போடணும்னு. உங்களுக்கு வந்து டாட்டூ போடவே புடிக்காது அந்த மாரி இருக்கும். அந்த மாரி அவங்களோட அவங்களோட விருப்பம் தானே. நம்ம அதுல போ முடியாது. நீ இந்த மாரி பண்ணாத. நம்ம அப்பா, அம்மா சொல்லுவாங்க, இந்த மாரி பண்ணாத, அந்த மாரி பண்ணாத அப்படின்ட்டு.
இல்ல இஃப் உங்ககிட்ட அந்த மாரி சஜஷன் கேட்டப்ப நானே வந்து கேட்கிறேன். எனக்கு ஃபேஸ்ல டாட்டூ போடணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்துட்டு என்ன சொல்லுவீங்க?
ஓகே. நாங்க சொல்லிடுவோம், வேணாம் கொஞ்சம் இதா இருக்கும், ஆக்வர்டா இருக்கும் அப்படி சொல்லுவோம். இல்ல எனக்கு வேணும். நான் வந்து கொஞ்சம் தனியா தெரியணும் அப்படின்னு சொல்ட்டாங்க அப்படின்னா, நம்ம அவங்களுக்கு பண்ணியே குடுத்துடலாம். ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
ஓகே. இப்போ வந்துட்டு இந்த அக்காஸ் குரூப் லைக் வந்து இந்த tailor akka, கோடிங் அக்கா அந்த மாரி வந்துட்டு வர ஜெனரேஷன்ல டாட்டூ அக்கான்னு நீங்க வந்துட்டு வர ஆரம்பிச்சிட்டீங்க. அண்ட் வந்துட்டு ரொம்ப அப்கமிங் tattoo artist, அதுவும் ஃபீமேல் டாட்டூ ஆர்டிஸ்ட்ல வந்துட்டு இந்தியால நீங்க வந்துட்டு கொஞ்சம் ஃபேமஸ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இன்னும் நீங்க வந்துட்டு பெரிய ஹைட்ஸ்க்கு ரீச் ஆகணும், அதெல்லாம் வந்து நாங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நம்ம இந்த எபிசோட முடிச்சுக்கலாம்.
ம்.
Bye bye.
<laughs>